வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. நாடு முழுவதும் இன்று நடைபெற்ற முக்கிய செய்திகளின் நிகழ்வுகளை விரைவாக காணலாம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் தேசிய அளவிலான சுற்றுச்சூழல் மாநாட்டை அவர் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான அவசியத்தை எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர் நிலநடுக்கம் ஏற்பட்ட மியான்மரில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இன்று பிற்பகல் இரண்டு ஐம்பது மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இது நான்கு புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு தேசிய புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தொடர் நிலநடுக்கங்களால் மியான்மர் மக்கள் கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர். பிரதமர் narendramodi மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது நாக்பூரில் உள்ள ஸ்மிருதி கோவிலில் வழிபாடு செய்யும் பிரதமர் மாதவ் நேத்ராலயா மையத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். தொடர்ந்து அங்கு நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பிரதமர் உரையாற்றுகிறார். பின்னர் நாக்பூரில் உள்ள சூரியசக்தி பாதுகாப்பு விண்வெளி நிலையத்தில் ஆளில்லா விமானங்களுக்கான ஓடுதளம் மற்றும் வெடிமருந்து தொழிற்சாலையில் பரிசோதனை வசதியை தொடங்கி வைக்கிறார். இத்துடன் மகாராஷ்டிரா பயணத்தை முடித்துக் கொண்டு சத்தீஸ்கர் செல்லும் பிரதமர் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். மியான்மர் நாட்டு அரசின் தலைவரும் ராணுவ ஜெனரலுமான மின்னாங் ஹிலாங்கிடம் பிரதமர் narendramodi தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார். இதுகுறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு தாம் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததாகவும், இந்த கடினமான நேரத்தில் மியான்மர் மக்களுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளித்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் ஆபரேஷன் பிரம்மா மூலம் மியான்மர் மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தாம் தெரிவித்ததாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நிலநடுக்கத்தால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள மியான்மர் நாட்டிற்கு இந்தியா சார்பில் அனுப்பப்பட்டுள்ள பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் அங்கு சென்றடைந்துள்ளன. ஆசிய நாடுகளில் ஒன்றான மியான்மர் நாட்டில் நேற்று அடுத்தடுத்து இரண்டு முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதன் காரணமாக பல்வேறு கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமானதில் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு பதினைந்து டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியது. இந்த பொருட்கள் மியான்மரை சென்றடைந்துள்ளன. தீயணைப்புத் துறையை நவீனப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்து அறுநூற்றி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. பீகார், குஜராத், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, கேரளா ஆகிய ஐந்து மாநிலங்களின் தீயணைப்புத் துறையை நவீனப்படுத்தி மேம்படுத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு இந்த நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதேபோன்று சிக்கிம் மறுசீரமைப்பு பணிகளுக்காக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யவும் அக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. மாநில பேரிடர் மீட்பு நிதியாக நடப்பு நிதியாண்டில் இதுவரை மாநிலங்களுக்கு பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் முதல் பிப்ரவரி வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் பொருளாதார நிதி பற்றாக்குறை பதிமூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த காலகட்டத்தில் அரசின் வருவாய் இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் எனவும் ஒட்டுமொத்த செலவினம் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நாட்டின் வரி வருவாய் இருபது புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடியாகவும் வரியில்லா வருவாய் நான்கு புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. கவுண்டரில் வாங்கும் ரயில் பயணச்சீட்டுகளை I R C T C இணையதளத்தில் ரத்து செய்யலாம் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கேள்வி ஒன்றிற்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் பயணச்சீட்டை I R C T C இணையதளம் மூல குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் ரத்து செய்து கொள்ளலாம் என்றும் அல்லது ஒன்று மூன்று ஒன்பது உதவி எண்ணை தொடர்பு கொண்டும் ரத்து செய்து கொள்ளலாம், ஆனால் கட்டணத்தை முன்பதிவு மையங்களில் மட்டுமே பெற முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தெலுங்கு தேசம் கட்சியின் நாற்பத்தி மூன்றாவது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அமராவதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆந்திர முதலமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவருமான சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஹரியானா மாநிலத்தில் குருகிராமில் உள்ள பசாய் சவுக் பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் ஏராளமான குடிசை வீடுகள் எரிந்து சேதமடைந்தன. ஒரு குடிசையில் பற்றிக் கொண்ட தீ அடுத்தடுத்த வீடுகளுக்கும் வேகமாக பரவியது. சைத்ர சுக்லாடி, உகாதி குடி படவா, சேத்தி சந்த், நவ்ரேஹெக் மற்றும் சஜிபு சைரோபா பண்டிகைகளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் வசந்த காலத்தின் தொடக்கத்தில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் இந்திய புத்தாண்டின் தொடக்கத்தை குறிப்பதாக கூறியுள்ளார். இந்த விழாக்கள் நமது கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதுடன் சமூக நல்லிணக்கத்தையும் மேம்படுத்துகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி இருபதாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், ஏஐஆர் செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் ஒலிபரப்பாகும். ஹிந்தி மொழி ஒலிபரப்பை தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பாகும். பிரதமர் narendramodi வரும் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை இலங்கைக்கு மேற்கொள்ள இருக்கும் பயணத்தை ஆவலுடன் எதிர்நோக்குவதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. கொழும்புவில் செய்தியாளர்களிடம் பேசிய இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்திய பிரதமரை வரவேற்க இலங்கை ஆவலுடன் இருப்பதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi தலைமையில் உலக அரங்கில் இந்தியா பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது என்றும் இதன் மூலம் பிராந்திய ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும் என்றும் அருண் ஹேமச்சந்திரா குறிப்பிட்டார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தில் நக்சலைட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன் ஒரு பகுதியாக சுக்மா மாவட்டத்தில் கெர்ல்பால் பகுதியில் உள்ள வனத்தில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது இருதரப்பிலும் நீண்ட நேரம் நீடித்த துப்பாக்கிச் சண்டையில் பதினாறு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படை தரப்பில் இரண்டு வீரர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நக்சலைட்டுகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பதினாறு நக்சலைட்டுகளை பாதுகாப்பு படையினர் வீழ்த்தியிருப்பதுடன் அவர்களிடமிருந்து நவீன ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் முயற்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி அசாதாரண வேகத்தில் வளர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடி ரூபாயை எட்டி சாதனை படைத்துள்ளது. ஒரு காலத்தில் வெளிநாட்டு விநியோகஸ்தர்களை நம்பியிருந்த நாடு இப்போது உள்நாட்டு உற்பத்தியில் வளர்ந்து வரும் சக்தியாக நிற்கிறது. உள்நாட்டு திறன்கள் மூலம் அதன் ராணுவ வலிமையை வடிவமைக்கிறது. இந்த மாற்றம் தற்சார்பிற்கான வலுவான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்தியா அதன் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் ஒரு வலுவான பாதுகாப்பு தொழில்துறையை உருவாக்குவதையும் உறுதி செய்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழலை மறைக்கவும் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தோல்வியை தடுக்கவும் மொழி மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு விஷயங்களை திமுக பிரச்சினையாக்குகிறது என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது ஊழலை மறைக்கவே மொழி மற்றும் தொகுதி மறுசீரமைப்பை திமுக பிரச்சினையாக எழுப்புகிறது என குறிப்பிட்டிருந்தார். தொகுதி மறுசீரமைப்பு செய்வதால் யாருக்கும் எந்த அநீதியும் ஏற்படாது என பிரதமர் narendramodi வாக்களித்திருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். அமைச்சர் அமித்ஷாவின் இந்த பேட்டியை மேற்கோள் காட்டி தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பதிவிட்டுள்ளார். மும்பையில் வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ள உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் பங்கேற்பதற்கான பதிவு தொடங்கியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக நிகழ்வு குறித்து செய்தி சேகரிப்பதற்காக ஊடகங்களை சேர்ந்த செய்தியாளர்களுக்கான முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய இந்த பதிவு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் பதிவு செய்ய விரும்பும் ஊடகவியலாளர்கள் A P P dot waves India dot O R G slash register dot media என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். உலக உற்பத்தி மையமாக இந்தியா உருவாவதற்கு மத்தியஸ்தம் மற்றும் சமரச நடைமுறைகள் அவசியம் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற ஐக்கிய சர்வதேச மத்தியஸ்தர் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவின் விரைவான பொருளாதார வளர்ச்சியை ஆதரிப்பதில் வலுவான சட்டம் மற்றும் நடுவர் கட்டமைப்புகள் அவசியமானவை என்று கூறினார். உலகளாவிய உற்பத்தி மையமாக உருவெடுப்பதற்கு இந்தியா கொண்டுள்ள லட்சியங்களையும் அவர் விளக்கினார்.
ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் narendramodi வரும் ஆறாம் தேதி திறந்து வைக்கிறார். தமிழகத்தின் கடைக்கோடியில் உள்ள ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் வகையில் சுமார் ஐநூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய பாம்பன் ரயில்வே பாலம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ள இந்த பாலத்தை அடுத்த மாதம் ஆறாம் தேதி திறந்து வைத்து ரயில் போக்குவரத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் ராமேஸ்வரத்தில் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்தியாவை கண்டு உலக நாடுகள் வியக்கும் அளவிற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் புரட்சிகரமான மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். திருச்சியில் இந்திய மேலாண்மை கழகத்தின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இளைஞர்களுக்கு தற்போது ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன என்றும் இந்தியாவின் பொன்னான நேரம் இது என்று பிரதமர் narendramodi செங்கோட்டையில் உரையாற்றியதையும் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் திமுக தான் ஆளும் கட்சியாக இருக்கும் என்றும் தற்போது இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி உள்ளது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற ரம்ஜான் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுபான்மை மக்களுக்கு எப்போதும் திமுக பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் காரணமாகத்தான் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழக சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டுவரப்பட்டதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காவல்துறையினருக்கான ஐநூறு இருசக்கர வாகனங்கள் மற்றும் முன்னூறு நான்கு சக்கர வாகனங்கள் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதேபோன்று தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருக்கான நீர்த்தாங்கி வண்டிகள், ஐம்பது இருசக்கர வாகனங்களின் சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளின் எண்ணிக்கை ஆறு சதவீதம் குறைந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் நலனிற்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்க அடித்தளம் போட்டது திமுக தான் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்தது மட்டுமல்லாமல் ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என கூறி திமுக ஆட்சியை பிடித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு முப்பத்தி ஒன்பது கோடியே முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மத்திய அரசு வழங்கியுள்ளதை மக்கள் அறிவார்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவருடைய சமூக வலைதளத்தில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் திமுக அரசு நாடகமாடுவதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் முறைகேடுகள் குறித்து பலமுறை புகார் அளித்தும் தொடர்ந்து முறைகேடுகளில் ஈடுபட்டு வரும் திமுகவின் அரசியல் நாடகங்களை மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து அக்கட்சி சார்பில் சென்னையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது திமுகவின் மக்கள் விரோத போக்கை வன்மையாக கண்டித்தார். நாள்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தவில்லை என்றும் விமர்சித்தார். தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வு அளிக்க வகை செய்யும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டம் கொண்டுவர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டியலினத்தவரின் முன்னேற்றத்திற்காக முதலமைச்சர் அதிக அக்கறை காட்டி வருவதாகவும், இருப்பினும் இந்த புதிய சட்டத்தை நடப்பு சட்டப்பேரவை அமர்வுக்குள் தமிழக அரசு கொண்டுவரும் என்று தாம் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தபோது போலி ஆவணங்கள் மூலம் கிண்டி தொழிலாளர் காலனியில் குடியிருப்பை பதிவு செய்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி மா சுப்பிரமணியன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் வழக்கினை விசாரித்து வந்த நீதிபதி வேல்முருகன் இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்தார். அமைச்சர் மா சுப்பிரமணியன் மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி வேல்முருகன் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணையை தொடர சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடைபெறும் பெரும்பான்மையான குற்றங்களுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுதான் காரணம் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன என்றும், மது அருந்துவதால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டிற்கு இரண்டு லட்சம் பேர் உயிரிழப்பதாக ஆய்வுகளில் தெரியவந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியுள்ளது. பவானிசாகர் பகுதியில் உள்ள தொட்டம்பாளையம் கிராமத்தில் பண்ணாரி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சப்பரமானது இக்கரை தத்தப்பள்ளி கிராமத்திலிருந்து பவானி ஆற்றில் பரிசல் மூலம் ஆற்றை கடந்து அக்கரை தத்தப்பள்ளி கிராமத்தை சென்றடைந்தது. அடுத்து உத்தண்டியூர், ஐயன் சாலை, ராமாபுரம், பகுத்தம்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் திருவீதி உலா நடைபெறவுள்ளது. முசாஃபர்பூர் திருச்சி இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. அதன்படி இன்று மதியம் இரண்டு மணிக்கு முசாஃபர்பூரிலிருந்து புறப்பட்ட இந்த சிறப்பு ரயில் நாளை மறுநாள் மாலை ஆறு முப்பது மணிக்கு திருச்சியை சென்றடைகிறது. இந்த ரயில் விஜயவாடா, கூடூர், சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தாட்கோ எனப்படும் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. தாட்கோவின் கட்டுமான பிரிவினால் வீடற்ற ஆதிதிராவிடர் சமுதாயத்தினருக்கு தீப்பிடிக்காத வீடுகள், பள்ளி விடுதிகள் உள்ளிட்ட கட்டுமான பணிகளும் பொருளாதார மேம்பாட்டு பணிகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தாட்கோவின் புதிய தலைவராக இளையராஜா நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையம் சார்பில் பயனாளிகளுக்கு நவீன கருவிகள் வழங்கும் நிகழ்ச்சியினை மும்பையில் காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையத்தின் தலைவர் மனோஜ்குமார் தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஈரோடு, கோவை, சேலம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டத்தை சேர்ந்த சுமார் ஐநூறு பயனாளிகள் கலந்து கொண்டனர். மின் மண்பாண்ட சக்கரம், பனை வெல்லம் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற தர்ப்பாரண்யேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பங்குனி அமாவாசை மற்றும் சனிப்பெயர்ச்சி ஒரு சேர அமைந்துள்ளதால் அதிகாலை முதல் நளன்குளத்தில் எண்ணெய் தேய்த்து புனித நீராடி சுவாமி வழிபாடு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் நான்கு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஐந்து ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முறையான விசாரணை நடத்தப்படாமல் ஆசிரியர்கள் கைது செய்யப்படுவதாக கூறி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பாக ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு முறையான விசாரணை நடத்தாமல் பொய்யான பாலியல் புகாரில் ஆசிரியர்களை கைது செய்வதாகவும் இதனால் சமூகத்தில் ஆசிரியர்கள் மீது அவப்பெயர் ஏற்படுவதாகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் உண்டியல்கள் நிறைந்ததைத் தொடர்ந்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு இரண்டு நாட்களாக எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக ஐந்து கோடியே ஐம்பது லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் கிடைத்துள்ளது. ஆயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிராம் தங்கமும் முப்பத்தி ஓராயிரத்து தொன்னூற்றி நான்கு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக பெறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பணங்கள் ஆயிரத்து இருநூற்றி ஏழும் பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தோட்டக்கலைத்துறையின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் கரசமங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டார். உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருள் கிராம ஊராட்சி நிர்வாகம், பொதுநிதி செலவினம் உள்ளிட்டவைகள் குறித்து கிராம சபை கூட்டத்தின் போது விவாதிக்கப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்ட அமைச்சர் துரைமுருகன் அவற்றின் மீது விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அறிவுறுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் இருபத்தி இரண்டு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நீதிபதிகள் குடியிருப்பு கட்டும் பணிக்கான அடிக்கல்லினை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முரளிசங்கர் தொடங்கி வைத்தார். மாவட்டம் மற்றும் கீழமை நீதிமன்றங்களின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய நிதி உதவி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து திட்டங்கள் மூலம் குடியிருப்பிற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நீதிபதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீட் தேர்வு அச்சத்தால் ஏற்படும் மாணவர்களின் உயிரிழப்புகளுக்கு மத்திய மாநில அரசுகளே பொறுப்பேற்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வில் போதிய மதிப்பெண்களை எடுக்க முடியாது என்ற அச்சத்தில் மாணவி ஒருவர் தற்கொலை செய்துள்ளது வருத்தத்தை அளிப்பதாக கூறியுள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் சிவசங்கர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகத்தில் அனைவருக்கும் கல்வி கிடைக்கும் வகையில் தமிழக அரசால் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் குத்து கல்வலசை ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம மக்கள் அனைவரும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் குடிநீர் தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதோடு தேவைக்கு மட்டும் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் எனவும் கூட்டத்தின் போது எடுத்துரைக்கப்பட்டது. உதகையில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்புச் சட்டை அணிந்து வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ள இ பாஸ் நடைமுறையை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும், ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ள வாகன கட்டுப்பாட்டை தளர்த்த வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நீலகிரி மாவட்டம் முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. வணிக நிறுவனங்களில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ள நிலையில் வணிகர்களும் கருப்புச் சட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை அடையாறில் உள்ள இந்திரா நகர் சென்னை தொடக்கப்பள்ளியில் கோடைகால வெப்ப அலை பாதிப்பு மற்றும் வெப்ப தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் வரும் நாட்களில் கூடுதல் வெப்பம் நிலவும் என்ற அச்சம் இருப்பதால் பகல் பனிரண்டு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரை பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு ஐந்து மாதங்களாகியும் பயிற்சி அளிக்காதது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறைக்கு அறுநூற்று எழுபத்தி நான்கு தீயணைப்பு வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் இன்று வரை அவர்களுக்கு பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். நீண்ட நடைமுறைகளுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு பயிற்சி அளித்து பணியில் சேர்க்காமல் மனித வளத்தை வீணடிப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல எனவும் அன்புமணி ராமதாஸ் அந்த பதிவில் கூறியுள்ளார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கள்ளத்தூர் பகுதிகளில் கடந்த பதினைந்து நாட்களாக சரிவர குடிநீர் வரவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரண்டு வாரங்களாக குடிநீர் வராததை கண்டித்து பொதுமக்கள் காலிக்குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் அமைக்கப்பட்டிருந்த மின் மோட்டார் பழுது காரணமாக தண்ணீர் விடவில்லை என கூறப்படுகிறது. மன்னார்குடியில் உள்ள திருவாரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டுவதற்கு மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், மருத்துவ பணிகள் இணை இயக்குநர், மருத்துவமனை கண்காணிப்பாளர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவில்களில் உள்ள திருவிழாக்களில் ஒவ்வொரு சாதியினருக்கும் ஒரு நாள் என ஒதுக்கீடு செய்யும் நடைமுறையை தவிர்க்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் புதுப்பேட்டை கிராமத்தில் உள்ள சூடாமணி அம்மன் கோவிலின் தேர் திருவிழாவினை நடத்தி ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கு அனுமதி வழங்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கின் விசாரணையை தொடர்ந்து ஊர் பொதுமக்கள் என்ற அடிப்படையில் அடுத்த ஆண்டு முதல் விழா நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் சாதி பெயருடன் விழா நடத்த அனுமதிக்க கூடாது எனவும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவிடப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள நாவார்பட்டியில் முத்துக்குமார் என்ற காவலர் கஞ்சா வழக்கில் தொடர்புடைய சிலரால் தாக்கி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் தேனியின் வனப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் திண்டுக்கல் சரக டிஐஜி வந்திதா பாண்டே தலைமையிலான போலீசார் தீவிர தேடுதலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தமிழக கேரள எல்லைப் பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் தீவிர தேடுதலில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். தப்பி ஓட முயன்ற குற்றவாளியை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று கிராமிற்கு இருபது ரூபாய் வீதம் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் சிறிது சரிவு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதிமூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தில்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா தமிழகம் வந்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகைக்கு சென்றுள்ள அவர் அங்குள்ள மலைவாழ் கிராமத்தில் தோடர் இன மக்களை சந்தித்து பேசினார். அவர்களின் வாழ்வியல் நிலை குறித்து கேட்டறிந்த ஆளுநர் அவர்களுடன் இணைந்து பாரம்பரிய நடனமும் ஆடி மலைவாழ் மக்களை மகிழ்வித்தார்.
கிரீன்லாந்து அரசு அதன் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தில் உள்ள பித்விக் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற அவர் அங்கு பாதுகாப்பு பணியில் உள்ள ராணுவ வீரர்களிடம் உரையாற்றினார். அப்போது டென்மார்க் தனது பாதுகாப்பில் சரியாக கவனம் செலுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அதிபர் டொனால்டு டிரம்ப் டென்மார்க் பிரதேசத்தை கையகப்படுத்துவது குறித்து தொடர்ந்து பேசி வருவதால் டென்மார்க் தனது அணுகுமுறையை மாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கிற்கு பதிலாக அமெரிக்காவுடன் இணைய விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தை அச்சுறுத்தும் கருத்துக்கள் வெளியிடுவதை அமெரிக்கா உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என டென்மார்க் வெளியுறவு அமைச்சர் ரஷ்முஷன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில் அமெரிக்காவை எச்சரித்துள்ளதுடன் அமெரிக்காவுடன் கொண்டுள்ள அனைத்து தொடர்பினையும் கிரீன்லாந்து மக்கள் கைவிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். டென்மார்க் வசம் இருக்கும் கிரீன்லாந்தில் ஏராளமான கனிம வளம் இருக்கும் நிலையில் கிரீன்லாந்தை கைப்பற்ற ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்திருந்ததை தொடர்ந்து இந்த வீடியோ வெளியாகியுள்ளது. கனடா பிரதமருடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடினார். அமெரிக்காவில் இறக்குமதியாகும் கனடா பொருட்களுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிக வரி விதித்திருந்த நிலையில் இரு நாட்டிற்கும் இடையே வர்த்தகம் இருதரப்பு உறவில் நிலையற்ற தன்மை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். இந்த உரையாடல் மிகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் இருதரப்பிற்கும் நன்மை பயக்கும் வகையிலும் இருந்ததாக கனடா பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவு குறித்த விரிவான பேச்சுவார்த்தைகளை தொடங்க இரு தலைவர்களும் ஒப்புக் கொண்டுள்ளதாக கனடா பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான வரி விதிப்பு விவகாரங்களில் விரைவில் ஆக்கப்பூர்வமான தீர்வு ஏற்படும் என்று நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் narendramodi தமது மிகச்சிறந்த நண்பர் என்றும் அவர் மிக புத்திசாலியான மனிதர் என்றும் குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வரி விதிப்பு விவகாரங்களில் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதால் இதில் சுமூகமான தீர்வுகள் ஏற்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியா மிகச்சிறந்த பிரதமரை பெற்றுள்ளது என்றும் அதிபர் ட்ரம்ப் அப்போது குறிப்பிட்டார். ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் மனிஷா பவுன்வாலா அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். ஜோர்டானின் அமான் நகரில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சிறப்பாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மகளிருக்கான அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் மனிஷா பான்வாலா கொரிய வீராங்கனையை எட்டிற்கு ஏழு என்ற கணக்கில் தோற்கடித்து தங்கப்பதக்கம் வென்றார். இதேபோன்று மகளிர் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவு வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் ஆன்டிம் பெங்கால் தாய்லாந்து வீராங்கனையை வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இந்த தொடரில் இதுவரை இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இந்திய ஓபன் ஸ்குவாஷ் சாம்பியன் பட்டத்தை இந்திய வீராங்கனை அனஹத் சிங் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் தரவரிசையில் மூன்றாம் இடம் வகிக்கும் அனஹத் சிங் ஹாங்காங் வீராங்கனையை பதினொன்றுக்கு ஒன்பது, பதினொன்றிற்கு ஐந்து, பதினொன்றிற்கு எட்டு என்ற கணக்கில் வீழ்த்தினார்.
அமெரிக்காவில் நடைபெறும் மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் இறுதிச் சுற்றில் பெலாரஸின் அரினா சபலென்கா, அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலா ஆகியோர் நாளை மோதவுள்ளனர். முன்னதாக நேற்று நடைபெற்ற அரையிறுதி சுற்றில் உலகின் நம்பர் ஒன் வீராங்கனையான சபலென்கா ஆறிற்கு இரண்டு, ஆறிற்கு இரண்டு என்ற நேர் செட்களில் மிக எளிதாக போட்டித்தர வரிசையில் ஆறாம் இடத்திலிருந்த இத்தாலியின் ஜாஸ்மின் பாலினியை வெளியேற்றினார். இதேபோல் ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் பல்கேரியாவின் டிமித்ரோவை ஆறிற்கு இரண்டு, ஆறிற்கு மூன்று என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பிரபல வீரர் நோவாக் ஜோகோவிச் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் மும்பை அணிக்கு நூற்றி தொன்னூற்றி ஏழு ரன் என்ற இலக்கை குஜராத் அணி நிர்ணயித்துள்ளது. அகமதாபாத்தில் உள்ள narendramodi விளையாட்டு அரங்கில் நடைபெறும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்ந்தெடுத்தது. இதன்படி களமிறங்கிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொன்னூற்றி ஆறு ரன் எடுத்தது. அந்த அணியை சேர்ந்த சாய் சுதர்ஷன் அறுபத்தி மூன்று ரன்களும், சுப்மன் கில் முப்பத்தி எட்டு ரன்னும், ஜோஷ் பட்லர் முப்பத்தி ஒன்பது ரன்னும் எடுத்தனர். மும்பை அணியை சேர்ந்த ஹர்திக் பாண்டியா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதன் பின்னர் நூற்றி தொன்னூற்றி ஏழு ரன் இலக்குடன் களமிறங்கியுள்ள மும்பை அணி ஆரம்பத்திலேயே ரோஹித் சர்மாவின் விக்கெட்டை பறிகொடுத்தது. சிராஜின் பந்து வீச்சில் எட்டு ரன்களில் போல்ட் ஆகி ரோஹித் சர்மா பெவிலியன் திரும்பினார். அடுத்து களமிறங்கிய ரியானும் ஆறு ரன்களில் சிராஜின் பந்து வீச்சில் போல்டானார். தொடர்ந்து ஆடிவரும் மும்பை அணி சற்று முன்வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.